ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேலாங்கில் உள்ள sri sivan temple தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். நம்ம வந்து இந்த சிவன் கோயிலுக்கு வந்து குடமுழுக்கு இதுவே நான் வந்து ஃபஸ்ட்டு டைமாக போகிறேன். ஏற்கனவே வந்து ஜுராங்கில் உள்ளதை ட்ரை பண்ணேன், வாய்ப்பு இல்லை. ஆனால் சிவன் கோயிலில் நமக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சு. நம்ம போய் பார்க்க முடிஞ்சுது. வாங்க அப்படியே பார்க்கலாம்.
அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. கோயில் கட்டுமான பணிகள் தொடங்கின. அந்த காலகட்டத்தில் ஸ்ரீ சிவன் கோயில் இருந்த தெய்வங்கள் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் தற்காலிகமாக வைக்கப்பட்டிருந்தன.
ஓம் நம சிவாய. சபா அழகாக கோயில் வரலாற்றை விரிவாக தமிழில் சொல்லிவிட்டார். இது சுருக்கமாக ஆங்கிலத்தில் சொல்லிவிடுவோமே. The 150 years old Sri Sivan Temple will witness its third Maha Kumbhabhishekam today since it moved into its present site at Geylang East Avenue in 1991. The Sri Sivan Temple is characterized by its classic features of both the North and South Indian architecture. The first Maha Kumbhabhishekam here was held on 12 years, or whenever major renovations were conducted and concluded. Today's Maha Kumbhabhishekam is after the usual 12-year cycle and it's not possible, or it was not possible, to conduct the Kumbhabhishekam during the COVID situation in Singapore then. முக்கிய காரணமும் உண்டு. கோவிட் நிலவரத்தின் போது கும்பாபிஷேகத்தை நடத்த இயலாமல் போனதே அதற்கு முக்கிய காரணம்.
சித்தி விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் ஆகிய மூன்று தெய்வங்களுக்கும் கலசங்கள் உள்ளன. ஆக 22 கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா ஏக காலத்தில் நடைபெறும். இன்று 12 கால யாக பூசை முடிவுற்று நிறைவுற்று இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற இருக்கிறது. 22 கலசங்களுக்கும் ஏக காலத்தில் முழுக்கு நடைபெறும். அதற்கும் பக்தர்கள் வந்திருந்து சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பாக நடைபெறுவதை நாம் அனைவரும் பார்க்க போகிறோம். இன்னும் சற்றே சில நிமிடங்களில். அதற்கு முன் வாருங்கள் வாருங்கள், நம்மோடு வாருங்கள். அனைவரும் ஒரே ஒருமித்த குரலில் உச்சரிப்போம் அவன் நாமத்தை. சிவனை எண்ணிக்கொண்டே மனதிலும் எண்ணத்திலும் ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, பக்தர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய என்று எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள். அப்பொழுதுதான்
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, நம சிவாய,
நன்னீராட்டு விழா சிறப்பாக எல்லா விமானங்களுக்கும்
நடைபெறுகிறது. ஏக காலத்தில் ஒரே நேரத்தில் தீபாராதனை நடைபெறுகிறது.
விட்டது. விநாயகருக்கு அபிஷேகம்.
விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் அபிஷேகம் செய்யப்படும்.
அடுத்து விஸ்வநாதர் சுவாமிக்கும் விசாலாட்சி தாயாருக்கும் மகா அபிஷேகம் செய்யவிருக்கிறது. Next, we are going to perform the Maha Abhishekam for simultaneously for Viswanathar Swami and Visalachi Thayar. இன்னும் சில வினாடிகளில் விஸ்வநாதர் சுவாமிக்கும் விசாலாட்சி தாயாருக்கும் ஒரே நேரத்தில் மகா அபிஷேகம் நடைபெறவுள்ளது.
பக்தர்களை பொறுமையோடு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் கட்டம் கட்டமாக உங்கள் அனைவரையும் கட்டம் கட்டமாக ஆலயத்திற்குள் அனுமதிப்பார்கள். அப்பொழுது இறை தரிசனம் பெறலாம்.
விநாயகருக்கு முதன்மையாக மகா அபிஷேகம் இப்பொழுதுதான் முழுமை பெற்றது. இன்னும் சில வினாடிகளில் ஒரே நேரத்தில் விஸ்வநாதர் சுவாமிக்கும் விசாலாட்சி தாயாருக்கும் மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. தலைமை குருக்கள் சிவாச்சாரியார் சிவஸ்ரீ டாக்டர் பிச்சை குருக்கள் தலைமையில் விஸ்வநாதர் சுவாமியாருக்கும் ஒரே நேரத்தில் மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. இதோ விஸ்வநாத சுவாமிக்கு மகா அபிஷேகம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவாச்சாரியார் டாக்டர் சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் அவர்கள் விஸ்வநாத சுவாமிக்கு மகா அபிஷேகத்தை வழிநடத்துகிறார். மிகவும் சிறப்பாக நடைபெற்றது மகா அபிஷேகம் விஸ்வநாதர் சுவாமிக்கு. அருமையாக மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது விஸ்வநாதர் சுவாமிக்கு மகா தீபாராதனை. சிவாச்சாரியார்கள் சந்நிதியில் உள்ளனர். கலசங்களில் உள்ள புனித நீர் விஸ்வநாத சுவாமிக்கு வழங்கப்படுகிறது. விசாலாட்சி தாயாருக்கும் அதே நேரத்தில் மகா அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரே நேரத்தில் விஸ்வநாதர் சுவாமிக்கும் விசாலாட்சி தாயாருக்கும் மகா அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தீபாராதனை காட்டப்படுகிறது. விஸ்வநாதருக்கு இப்பொழுது தீபாராதனை காட்டப்படுகிறது.
இதோ மகா தீபாராதனை காட்டப்படுகிறது விஸ்வநாதர் சுவாமிக்கு.
விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் இப்பொழுது தீபாராதனை நடைபெறுகிறது.
சிறப்பான முறையில் விசாலாட்சி தாயாருக்கு அபிஷேகம் செய்து பட்டது. இப்பொழுது விசாலாட்சி தாயாருக்கு மகா தீபாராதனை இன்னும் சில வினாடிகளில் காட்டப்பட உள்ளது. இதனை அடுத்து மகா தீபாராதனை இப்பொழுது காட்டப்படுகிறது. விசாலாட்சி தாயாருக்கு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விசாலாட்சி தாயாருக்கு மகா தீபாராதனை. விசாலாட்சி தாயாருக்கு மிகவும் சிறப்பான முறையில் மகா தீபாராதனை இப்பொழுது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அனைத்து தெய்வங்களுக்கும் ஒரே நேரத்தில் மகா அபிஷேகம் நடைபெற போகிறது.
Conducted for all the deities, including Lord Vinayagar, Viswanatha Swami, Visalachi Thayar. Hereinafter, the temple volunteers will allow all devotees in batches. We kindly request you to exercise some patience and listen to the volunteers as they lead you into the temple in batches.
எல்லா ஏற்பாடுகளும் செய்திருந்தார்கள். இன்னும் சில வினாடிகளில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. வாத்தியம்.
இப்போது மகா கும்பாபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. பக்தர்கள் இந்த கண்கொள்ளா காட்சிக்கான தயாராக இருக்கிறார்கள். இதோ கொடி அசைத்து விட்டார் ஆலய மேலாண்மை குழு தலைவர். இப்போது கொடி அசைத்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடத்தும்படி சமிக்ஞை காட்டிவிட்டார். இப்போது சிவாச்சாரியார்கள் தயாராக இருக்கிறார்கள். இதோ ராஜகோபுரத்தின் மீது, பிரதான கோபுரத்தின் மீது புனித நீர் ஊற்றப்படுகிறது. ஓம் நமச்சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ராஜகோபுரத்திலும் பிரதான கோபுரங்களிலும் இப்போது மகா தீபாராதனை காட்டப்படுகிறது. ஒரே நேரத்தில் அனைத்து கோபுரங்களுக்கும் விமானங்களுக்கும் மகா தீபாராதனை காட்டப்படுவது மிகவும் ஒரு கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கிறது. தொடர்ந்து பக்தர்கள் முழங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். ஓம் நமச்சிவாய என்று நாங்கள் கூறியபடி அனைத்து பக்தர்களும் இந்த நேரத்தில் இந்த தருணத்தை முழுமையாக உணர்வுபூர்வமாக அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதனால் அனைவரும் மனதார வாயார சிவநாமத்தை சொல்லி இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும்.
நிறைய பேர் இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியாமல் இருந்தாங்க. பரவாயில்ல, நமக்கு வீடியோ மூலமாக கிடச்சிருக்கு. நிறைய பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ணாமல் போட்டிருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.